அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் ஒரு முக்கியமான செய்தி ஒன்றை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். இன்றைய தினம் சவுதி அரேபிய ஊடகம் வெளியிட்ட செய்தியானது சவுதி மக்களிடையே பெரும் கவலையை ஏற்படுத்திய ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. காரணம், சவுதி அஸ்ஸவுத் என்று சொல்லக்கூடிய அந்த பரம்பரை தான் இன்று சவுதி அரேபியாவை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் அஸ்ஸவுத் என்ற பரம்பரையில் இருந்து வரக்கூடிய ஹாலித் என்று சொல்லக்கூடியவர், அதாவது ஹாலித் இப்னு தலால் என்பவருக்கு பிறந்த ஒருவர் தான் அல் வலீத் என்று சொல்லக்கூடியவர். அவர் 1989ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 18ஆம் திகதி அவர் பிறந்திருக்கிறார். இவர் சவுதி அரேபியாவினுடைய அந்த சவுதி அரசினுடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர்களில் இவரும் ஒருவராக பார்க்கப்படுகிறார். இவர் 2005ஆம் ஆண்டு இவர் பாடசாலைக்கு கல்வியை மேற்கொள்வதற்காக வேண்டி, அதாவது இராணுவ முகாமுக்கு சென்று அங்கு கல்வியை படிப்பதற்காக வேண்டி சென்று கொண்டிருக்கக்கூடிய வேளையில் தான் எதிர்பாராத ஒரு விபத்து காரணமாக அவர் உயிரிழந்திருக்கிறார். இந்த நிலையில் உயிரிழந்த நொடியிலே அவர் கோமாவுக்கு சென்று விட்டார். கோமாவுக்கு சென்று இன்று வரைக்கும் அவர் கோமாவிலேயே இருந்திருக்கிறார். அதனால் தான் அவரை அவர்கள் சொல்லுவார்கள் அல் அமீரு அந்நாயிம் என்று சொல்லுவார்கள். அதாவது தூங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு தலைவர், அந்த கவர்னர் என்று சொல்லி அவரை அழைப்பார்கள். அவர் இன்றைய தினம் வஃபாத்தாகி இருக்கிறார், அதாவது மரணித்திருக்கிறார். இந்த மரண செய்தியானது சவுதி அரேபிய மக்களிடையே பெரும் பேசு பொருளாக மாறி இருக்கிறது. மேலும் சவுதி அரேபியா முழுவதும் ஒரு சோகத்தை ஏற்படுத்திய ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக சவுதி அரேபிய இளவரசர்கள், இளவரசிகள் இப்படி பலர்கள் அவருடைய புகைப்படத்தை தங்கள் எக்ஸ் தளங்களில் பதிவிட்டு அவற்றை அந்த செய்தியினை சொல்லக்கூடியதை பார்க்க முடிகிறது. அல்லாஹ் அவருடைய பாவங்களை மன்னித்து அவருக்கு சிறந்த கேள்வி கணக்குகளுக்கான சிறந்த பதில்களை கொடுக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு நாமளும் அவருக்காக பிரார்த்திப்போம்.